இப்ப amitsha வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள், முட்டாள்.
லாவணி பாடணும்னு ஆரம்பிச்சா காது கூச்சு முடியா எங்களாலையும் பேச முடியும். புத்தி கெட்டவன் தான், பதவி வெறி பிடித்தவன் தான். ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட இருந்தா என்ன வேணா பேசுவீங்களா? பண்பாடு கட்ட முட்டாள் தான் இப்படி எல்லாம் பேசுவாங்க. ஸ்டாலின் வேணாயா ஆபாசராசா நீ சொல்லியா முதல்ல. புழுகு மூட்டையின் கோடோன், பொய்யின் ஒரு யூனிவர்சிட்டி, பொய்யையே தன்னுடைய சித்தாந்தமாக கொண்டு வாழ்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக எம்பி a rasa அவர்கள் உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், நாங்க இந்தியாவில் இந்த இடங்கள்லாம் ஜெயிச்சிட்டோம், இப்போ தமிழகத்திலையும் ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடியவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து தனி நபர் கிடையாது, அவர் பின்னாடி பெரிய சித்தாந்தம் இருக்கிறது, தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிறார், இன்னும் பல தலைவர்கள் பேர்லாம் அவர் சொல்கிறார், அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறார், இன்னும் பெரியார் அவர்கள் இருக்கிறார், இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியல்லாம் சொல்லிட்டு amitsha அவர்களை வந்து முட்டாள் அப்படின்னு சொல்லி ஒருமையில் உள்துறை அமைச்சர் amitsha அவர்களை ஒரு திமுக எம்பி பேசியிருக்கிறார், a rasa அவர்கள் பேசியிருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன ஜி?
மடையன் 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 தான், புத்தி கெட்டவன் தான், பதவி வெறி பிடித்தவன் தான். இந்து மதத்தை ஒழிக்க வேண்டும் என்ற சித்தம் கலங்கி இந்து மதத்தின் மீது வெறுப்பை உமிழும் ஒரு மூர்க்கன் தான் இப்படி எல்லாம் பேச முடியும். நான் என்ன அவரை தாண்டி என்னால பேச முடியும்? ஏன்னா அவர் வந்து முட்டாள் முட்டாள் அப்படின்னு நாய் குலைக்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதனால்தான் மடையன் மடையன் அப்படின்னு நான் ஆரம்பிக்கிறேன். லாவணி பாடணும்னு ஆரம்பிச்சா காது கூச்சு முடியா எங்களாலையும் பேச முடியும். அது திமுக தான் கரை கண்டவர்களா இருக்கலாம். ஆனால் எப்படி சுனில் கவாஸ்கரோ அந்த மாதிரி நீங்க, நாங்க சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஆட ஆரம்பிச்சோம்னா நீங்க தாங்க மாட்டீங்க ராசா. இந்த ஆபாச பேச்செல்லாம் வேற எங்கேயாவது வச்சுங்க. கூவம் கொப்பளிச்சதுன்னா உங்களால தாங்க முடியாது. அதை விட பெரிய கூற கூவமா வன்ம குடம்னா எங்களால மாறி வர முடியும். ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட இருந்தா என்ன வேணா பேசுவீங்களா? நான் ஸ்டாலினை பார்த்து நான் தற்குறி, கை நாட்டு, உளர்றாரு, பிச்சுக்குழி அப்படின்னு சொன்னா நாகரிகமா அது? எனக்கான முதல்வருங்க. நான் போய் ஸ்டாலின் அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்லலாமா? சொல்லக்கூடாதுங்க. பண்பாடு வேண்டாம். பண்பாடு கட்ட முட்டாள்லாம் இப்படி எல்லாம் பேசுவாங்க. மூர்க்கன் தாங்க இப்படி பேசுவான். பதவி வெறிய அலைய வைக்குதுங்க. இந்த ஆளெல்லாம் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுங்க. a rasa போன்ற நபர்களை கைது செய்யப்பட வேண்டும். அது திமுக ஆட்சி சட்டம் ஒழுங்கு அவங்கள்ட்ட தான் இருக்கு. a rasa பேர்ல ஏற்கனவே ஊர்பட்ட கேசுகள் இருக்கு. பெண்மையை இழிவுபடுத்தியது, இந்து மத மத சம்பிரதாயங்களை கொச்சைப்படுத்தியது, எடப்பாடி பழனிசாமி தாயாரை பற்றி ஆபாசமாக பேசியது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள், புகார்கள் இந்த ஆபாச ராசா மேல இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமானா அதுக்கு எடுக்கவே எடுக்காதுங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஆனா இன்னொன்னு சொல்றேன், இவர் இன்னும் என்ன சொல்றாரு, எங்களுடைய தலைவர்கள் வழிகாட்டிகள். அப்ப நீங்க எல்லாம் சொல்லிதான் பாருங்களேன், நாங்கள் கருணாநிதி ஆட்சி அமைக்க போறோம், இது திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்ற உங்களால சொல்லி பாருங்களேன். நீங்க நான் கருணாநிதி ஆட்சி அமைக்க போறேன்னு ஸ்டாலின் சொல்லுவாரா? ஸ்டாலின் வேணாயா ஆபாச ராசா, நீ சொல்லியா முதல்ல நாங்க கருணாநிதி ஆட்சி கொடுப்போம் சொல்ல ஆ ராசாக்கு தைரியம் இருக்கா? இல்ல அக்கா கனிமொழிக்கு தான் தைரியம் இருக்கா? இதுல a rasa வந்து நேக்கா அப்படியே அம்பேத்கரை போய் இழுத்துக்கிறாரு. அம்பேத்கருக்கும் திராவிட சித்தாந்தத்துக்கு என்னங்க சம்பந்தம்? அம்பேத்கர் இந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்களுக்காக பாடுபட்டார், ஒட்டுமொத்த மக்களின் முன்னேற்றத்திற்காக வேலை செய்தார். அம்பேத்கர் அவர்கள் பிறந்த ஜாதி வேண்டுமானால் வேறாக இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் பாரத நாட்டின் மிகச்சிறந்த தலைவர்கள் பொக்கிஷங்களில் ஒருவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் சொன்ன கோரிக்கையெல்லாம் அவருடைய கொள்கை சித்தாந்தத்தை இவர் ஏற்றுக்கிறாங்களா? அம்பேத்கர் சொன்னார், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பாப்புலேஷன் சொன்னார். பாரத நாடு விடுதலை பெறும்போது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பாகிஸ்தானுக்கு அனுப்புங்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்களை இங்கே கொண்டு வாருங்கள்னார். பாகிஸ்தான் பிரிவினையை அவர் ஏத்துக்கல. பாகிஸ்தான் பிரிவினை வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல, இங்க இருக்கிற முஸ்லிம்களை அங்க அனுப்புங்கன்னார். அதை ஒத்துக்கிறாங்களா? அதே நேரத்துல தேசிய ஒருமைப்பாட்டில் அம்பேத்கர் அவர்கள் உறுதியாக இருந்தார், அதை ஏத்துக்கிறாங்களா? ஆர்டிகல் த்ரீ செவன்டிக்கு அவர் ஒத்துக்கல, அதை ஒத்துக்கிறாங்களா? அம்பேத்கர் அவர்கள் சமஸ்கிருத மொழியை மரியாதைக்குரிய மொழியாக பார்த்தார், இவங்க பார்க்கிறாங்களா? அதனால இவங்க மனைமாற்றம் செய்வதில் திராவிட முன்னேற்ற கழகமானவர்கள் எல்லாரையும் இன்னும் தற்குறின்னே நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப விஞ்ஞானம் நிறைய டெவலப் ஆகி உலகம் நம்ம கையில ஒரு நிமிஷத்துல எல்லாம் நம்ம கைக்கு வந்துருது. இப்பவே இவ்வளவு புழுகுறாங்கன்னா ஐம்பது வருஷம் முன்னாடி நம்ம தாத்தம் பூட்டம் காலத்துல இவனுங்க என்னெல்லாம் புழுகி இருப்பானுங்க நல்லா யோசிச்சு பாருங்க. புழுகின் மொத்த உருவம், புழுகு மூட்டையின் கோடோன், பொய்யின் ஒரு யூனிவர்சிட்டி, பொய்யையே தன்னுடைய சித்தாந்தமாக கொண்டு வாழ்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வைத்தறிச்சல் தான் தமிழகத்தில் பிஜேபி வளருவதை பொறுக்க முடியாமல் தான் ஆபாச ராஜா அருவருப்பாக பேசுகின்றார்.
எங்களுடைய கட்சி சுயமரியாதை கட்சி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், ஆஹ் எல்லாருக்கும் ஆஹ் மரியாதை கொடுக்கக்கூடிய இயக்கம் அப்படின்லாம் சொல்லக்கூடியவர்கள், இந்த கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வராக இருக்கக்கூடியவர் ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்து ஒருமையில் பேசியிருக்க ஆ ராஜா அவர்களை கண்டித்து எதுவுமே பேசாம இருக்கிறாரு, அமைதியா இருக்காரு, மௌனமா இருக்காரு. இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அது சுயமரியாதை கட்சின்னு யாருங்க சொன்னாங்க?
சுயமரியாதை கட்சின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்க புருடா விடுறதுல மன்னர்கள், சமூக நீதினு சொல்லிக்கிட்டே பாப்பான்னு ஏத்துவாங்க, இந்து மதத்தாழி போன்னு பேசுவாங்க. நாங்க எல்லாரையும் மதிக்கிறோம்னு சொல்லிட்டு பானிபூரி பானிபூரி விற்கிறவன், பான் பராக் வாயான் அப்படின்னு வடக்கர்களை வடக்கன் அப்படின்னா ரொம்ப கேவலப்படுத்துவாங்க. நீ இதெல்லாம் சொல்லிக்கிட்டே செய்வாங்க. நாங்கள் பெண்களை போற்றுபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை போலீஸ் இடுப்புலையே கொள்ளுவாங்க, பெண்களிடம் ஆபாசமாக பேசுவார்கள். அதெல்லாம் தாண்டி இப்ப சேலத்திலேருந்து ஒரு அம்மா சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கே டஃப் ஃபைட் கொடுக்குற அளவுக்கு திமுக மேடையில பேசுறாங்க. அந்த அதனால அவங்க சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால ஸ்டாலின் போய் ஸ்டாலின் வந்து ஆராசாவை கூப்பிட்டு எச்சரிப்பாருன்னு நாம நினைச்சோம்னா உண்மையிலேயேங்க நாம வந்து உண்மையிலேயே நாம நம்மளுடைய அறிவை பத்தி நாமளே கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய நில லெவல்ல தான் இருக்கும். ஏன்னா ஸ்டாலினுக்கு அவருடைய கண்ட்ரோல்ல எதுவுமே கிடையாது. ஸ்டாலின் வந்து தன்னை எம்ஜிஆர் மாதிரி நினைச்சுக்கிறாரு. அதனாலதான் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறாரு, அதை டோப்பா வச்சுக்கிறாரு. அப்புறம் வந்து கழுத்துல இருக்கிற சுருக்கம் எல்லாம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக காலையில ரெண்டு மணி நேரம் மேக்கப் போடுறாருன்னு சொல்றாங்க. அது என்னங்கிறது தெரியாது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் தன்னை எம்ஜிஆரா நினைச்சுக்கிறாரு. அவர் கருணாநிதியா எங்கேயுமே நினைச்சுக்கிட்டாரான்னு எனக்கு தெரியல. ஜெயலலிதாவா நினைச்சுக்கிட்டு நான் சர்வாதியாக மாறுவேன், நான் உறுதிமிக்கவன், நான் இரும்புக்கரம் கொண்டு உங்களை அடக்குவேன் அப்படின்னு எல்லாம் மேடையில வசனம் எல்லாம் பேசிட்டு அடுத்த நாளே உங்களை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு, காலையில தூங்கி எந்திரிக்கும் போதே பயமா இருக்கு, எந்த நேரத்துல என்ன வம்பு கிழிப்பீங்களோன்னு தெரியாதுன்னு பயப்படுறாரு. மந்திரிமார்கள்லாம் வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க எந்தெந்த மந்திரி, என்னால ஒரு பத்து மந்திரி அல்லோலியா பாபுல இருந்து அவர் பையன் துணை முதல்வர்ல இருந்து ஆஹ் பொன்முடியில இருந்து எல்லாரும் பேசினதுல இருந்து பார்த்திருப்பீங்க நீங்க. ஆனா அதெல்லாம் பத்தி அவரால் கட்சிக்காரங்களையும் அடக்க முடியல, அமைச்சர்களையும் அடக்க முடியல. அந்த அளவுக்கு அவர் எனக்கு தெரிந்து ஒரு செயல்படாத முதல்வராக இருக்கின்றாரோ என்ற அச்சம் எனக்கு இருக்கின்றது. அதனால அவர் ஆர் ராசாவெல்லாம் கூப்பிட்டு கட்டுப்படுத்துற அளவுக்கு அவர் செல்வாக்கா இருக்காரான்னா எனக்கு தெரியல.
சேகர் பாபு அவர்கள் சொல்கிறார், திமுக ஆட்சி தமிழக முதல்வர் பைபிள் வசனங்களுக்கு ஏற்றார் போல் அவர் நடந்துட்டு இருக்கிறாரு. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வசனத்திற்கு ஏற்ப திமுக ஆட்சி இருக்கிறது, ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்னு சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர் பேசியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுல பைபிள்ல சொல்லியிருக்குன்னு சொல்றாருல, ஒரு கண்ணத்தை அறைந்தால் மறு கண்ணத்தை காட்டு அப்படின்னு பைபிள் வசனம்னு போடுறாங்கல்ல, அது பைபிள்லயே கிடையாது. அதை போன்று இது இருக்கான்னு நான் மீண்டும் படிச்சு பார்க்கணும். பைபிள் நான் எப்பயோ படிச்சது, எனக்கு அதனால கொஞ்சம் ஃபேட் அவுட் ஆயிருக்கு, திரும்பி படிச்சு பார்க்கணும். ஒருவேளை தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னா இவங்க உடனே என்ன பண்ணலாம், இவங்களுக்காக ஓட்டு போட்டு இவங்களுக்காக கள்ள ஓட்டு போடுறதுக்கு உதவி செய்த இந்த ஆசிரியர் கூட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து ஊதியத்துக்கு எங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு கொண்டு போன்னு சொல்றாங்க. அவங்களும் கதவை தட்டுறாங்கல்ல, உங்களை ஆட்சி கொண்டு வந்ததே அவங்க தானே. அவங்க உங்களை மிரட்டுறாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு பாடம் புகட்டுவோன்னு உங்களுக்கு அடிமையா இருந்து உங்களுக்கு பூத் ஏஜென்ட்டுகள் எல்லாம் கேப்சர் பண்ணி ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சாங்கல்ல, அந்த அரசு ஊழியர்களுக்கும் அந்த வாத்திமார்களுக்கும் நீங்க முதல்ல அவங்க தட்டினதை செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்க மீதி எல்லாம் என்ன வேணா நீங்க சொல்லலாம். அது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த இவங்க இருக்காங்க பாருங்க மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு இவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத இல்லாம அந்த வாக்குறுதியை நிறைவேற்றத்துக்கு போராட்டம் பண்ணா கோயம்பேடுலயும் செங்கல்பட்டுலயும் வேன் பிடிச்சு அவங்களை கொண்டு போய் டிராப் பண்ணிடுறாங்க. பாவ செயலுங்க. அவன் வந்து அங்கஹீனத்தோட அவன் வரவனை நீங்க டார்ச்சர் பண்ணி அவனை வேற ஊர்ல கொண்டு போய் விடுறீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட கொடுங்கோலர்கள். அந்த ஒரு கொடுங்கோல் மனது படைத்த நீங்கள் இயேசு பிரானோட உங்களை ஒப்பிடுறீங்களே, இதெல்லாம் இதெல்லாம் கிறிஸ்துவர்கள் தான் இதெல்லாம் வந்து வெகுண்டு எழுதி உங்களை கேள்வி கேட்கணும். இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்துகிறார் அல்லேலூயா பாபு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.